Hi friends, உங்கள் GS creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹாஃப் சாரீ கலெக்ஷன்ஸ். அடல்ட்டுக்கு நல்ல எவ்வளோ ஹைட் வேணுமோ இருக்கும். நார்மலாக நம்ம சாரீ யூஸ் பண்ணுற அளவு ஹைட்டு, சூப்பர்பான சாஃப்டான மெட்டீரியல். இது கூட எக்ஸ்ட்ரா தீபாவளிக்காக ஒரு ஹிப் பெல்ட் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். மெயினாக all over India free shipping பண்ணுறோம். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எடுக்கும் பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நியூவாக புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவலாக உங்களுக்கு கேட்லாக் நான் சென்ட் பண்ணுவேன். இதோட ஹைட்டு பாருங்கள், நல்லா 6 ஃபீட் வருது. எவ்வளோ ஹைட்டு, தாராளமாக நீங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்கவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவு இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்கிறேன், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நல்ல ஹைட்டாக எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இது ஓகே. நம்மளோட சாரியோட ஹைட்டு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு வரும். தாராளமாக 2.5 மீட்ரு. எல்லாமே அன்ஸ்டிச்சு. இது வந்து பாருங்கள் ஹாஃப் சாரி. இதை வந்து நீங்கள் சோலி, லெஹங்கா சோலியாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஹாஃப் சாரி வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். போத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். இது வந்து டாப்புக்கு வந்து ஷர்ட்டு தைக்கிற அளவு உங்களுக்கு இருக்கும். 1 மீட்ரு கிடையாது, 1.5 மீட்டருக்கு மேலே உங்களுக்கு வரும். ஹிப் பெல்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்குறோம். இது ரொம்ப ரொம்ப அழகாக அந்த கிளாத்து பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. மெயினாக நார்மல் வாஷ். இந்த கிளாத் வந்து நார்மல் வாஷ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் சாரி அந்த சோலிக்கு துப்பட்டா வர்றது பாருங்களேன். இது நல்லா இவ்வளோ கிராண்டாக ஃபுல்லுமே புட்டா போட்டு வந்திருக்கும். இது புட்டா இல்லாமல் பிளைனாக வர்றது வந்து உங்களுக்கு இதை விட ஒரு 80 ருபீஸ் அமௌண்ட் கம்மியாகும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது 750 790 அந்த ரேட்டில் வரும். ஃபுல்லுமே ரெண்டு பக்கமுமே அந்த பல்லு வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சம் வச்சு வந்திருக்கும். இது வந்து அன்ஸ்டிச்சுடு தான், செமி ஸ்டிச்சுடு இருக்குது. அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து இப்போ வந்திருக்கிறது நமக்கு அன்ஸ்டிச்சுடில் இருக்கிறத காமிக்கிறேன். ஜரி பார்த்தீங்கன்னா நல்லா 1.5 ஜான் வரும். ரொம்ப அழகாக அந்த வியா பண்ணும்பொழுது சூப்பர்பாக இருக்கும். எடுக்கும் பொழுதே பாருங்களேன் அந்த கிளாத் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நம்ம அந்த ஓப்பன் பண்ணி ஃபோல்ட் பண்ணும் பொழுதே தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் ஷேடில் உங்களுக்கு எலஃபண்ட் டிசைன். இதில் வந்து உருவம் இருக்கும்பா. உருவம் இல்லாமல் வேணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டுக்கோங்க. உருவம் இல்லாதது கேட்லாக் அது அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஹிப் பெல்ட் பாருங்கள், நல்லா கிராண்டாக ஃபுல்லுமே குட்டி குட்டி குட்டியாக எலஃபண்ட் போட்டு சூப்பர்பாக உங்களுக்கு வந்து அந்த ரோப் கொடுத்து நீட்டாக வந்திருக்கும். ஜரி ரோப்பில் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக நல்லா லாங் ஸ்லீவ் வச்சிங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். நீங்கள் 2 in 1ஆகவே யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாமல் நம்ம போட் நெக்கில் டாப் மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா போத் நீங்கள் சோலியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹாஃப் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் அப்படி தான் பாருங்கள். இந்த பார்டர் என்ன ஷேடில் இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஹாஃப் சாரி துப்பட்டா வந்திருக்கும். இதில் வந்து பாடி ஃபுல்லும் வந்து பிளைனாக வந்திருக்கும். இதோட ரேட் வந்து கம்மி. அது சரி வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பாடி ஃபுல்லும் உங்களுக்கு ஜகாடு கொடுத்தது ஒரு ரேட்டும், இது பிளைனாக இருக்குது. இது அதை விட 80 ருபீஸ் லெஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா hip belt, blouse, half saree, அதாவது துப்பட்டா உங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா ரெண்டு பக்கமே தச்சு உங்களுக்கு அழகாக குட்டி குட்டி குட்டியாக அந்த குஞ்சம் வச்ச மாதிரி வந்திருக்கும். எலஃபண்ட் டிசைன்ஸ் பார்டர் ஃபுல்லும் போத் சைட்ஸ் வந்திருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வியர் பண்ணும்பொழுது இந்த அளவு லுக் இருக்கும். நீங்கள் ஸ்லீவ் இந்த மாதிரி லாங் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கிறது இன்னும் வந்து லுக் வைஸ் ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரேட்டில் வேறு யாருமே கொடுக்க முடியாது. இதெல்லாம் நல்ல ஒரு dark green with red dark மெரூனில் கொடுத்துருக்கோம். இது dark maroon with dark green, செம்ம காம்பினேஷன். நல்லா வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஃபங்க்ஷனுக்கு கிராண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸில் நம்ம எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் ஸ்டிச் பண்ணியே கொரியர் பண்ணிவிடுவோம். அதுக்கு நீங்கள் ஸ்டிச்சிங் சார்ஜ் தனியாக கொடுக்கணும். லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணணுமா என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களோட மெஷர்மெண்ட் கொடுத்தா ஸ்டிச் பண்ணிவிடுவோம். இது பாருங்கள், இது ஒரு மாடல். இது வந்து சரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லுமே வந்து கோல்டன் கலரில் வந்திருக்கும். அந்த இப்போ இந்த டைப் எதுவுமே கிளாத் வந்து ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக லிச்சி சில்க் அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பர்பாக இருக்கும். நீங்கள் வந்து வியர் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. அதே மாதிரி ஒரே மாதிரி 10 10 20 பீசஸ் வேணாலும் கிடைக்கும். நம்மளை கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கியிருக்கீங்க 20 பீசஸ் 30 பீசஸ்னாலும் பிஃபோராக நீங்கள் என்னட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்லு சாரி அந்த சரி வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக எல்லாமே அந்த பேரட்டு எலஃபண்ட் இந்த மாதிரி உருவம் வச்சுருக்கும். சில இதில் உருவம் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா உருவம் இல்லாத நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். நல்ல எல்லோ கலர், இது வந்து லைட் ஃபேண்டா சூப்பர்பான கலர் காம்பினேஷன் இருக்குது. செம்ம கலெக்ஷன் நம்மகிட்ட வந்திருக்கு. இதெல்லாம் 550 600 எல்லா ரேட்லேயுமே உங்களுக்கு இருக்குது. இந்த ஃபுல் செட்டுமே அந்த ரேட்டு தான். மெயினாக நம்ம ஷாப்பில் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் all over India free shipping பண்ணிகிட்ருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு மெட்டீரியல் பிடிக்கல, சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, வேணாம் அப்படின்னா ரிட்டர்ன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. எக்ஸ்சேஞ்சும் இருக்குது. உங்களுக்கு வேறு மெட்டீரியல் வாங்கிக்கிறனால எக்ஸ்சேஞ்சும் இருக்குது. ஸோ இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்குது. இது இல்லாமல் நெக்ஸ்ட் வந்து இப்போ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் சாரி ஃபுல்லுமே நல்லா கிராண்டாக பாருங்கள் ஒர்க் பண்ணி நல்லா பீட் ஒர்க் பண்ணி சூப்பராக வந்திருக்கு. இந்த கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதை வியர் பண்ணால் எப்படி இருக்குன்றதை லாஸ்ட் ஒரு பிக் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பர்பான கலெக்ஷன். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.